ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சிவபுராணம் பாகம் 7ல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். சிவபெருமானிடம் மனதை தொலைத்த பார்வதி தேவி. சிவபுராணம் பதிவுகள் இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துட்டு வாங்க. அந்த கண்டினியூஷன் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து புரிஞ்சிக்க முடியும், என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும். தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும். இருந்தாலும் ஷார்ட்டாக நான் சொல்லி முடிச்சேன். இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, சிவபெருமான் வந்து யோக நிலையில் தவ நிலையில் இருந்தார். அவரோட தவத்தை கலைப்பதற்காக, தேவர்களுக்கு உதவி செய்வதற்காக மன்மதன் வந்து மன்மத பாகங்களினால் சிவபெருமானோட தவத்தை கலைக்கிறான். அப்படி கலைத்ததினால் சிவபெருமான் மிகப்பெரிய கோபம் கொண்டு அவனை எரித்து சாம்பலாக்கி விடுகிறார். அவர் தவ நிலையில் இருக்கும் பொழுது இமவானின் மகளான பார்வதியை அவரோட தந்தை இமவான் என்ன பண்றாரு, அனுப்பி வைக்கிறாரு. சிவபெருமான்ட்ட அனுப்பி வைக்கிறாரு. சிவபெருமான் வந்து தவ நிலையில் இருக்காரு, அவருக்கு வந்து பணிவிடை செய்து வா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவியும் அவங்களோட தோழிகளையும் வந்து அனுப்பி வைக்கிறாரு. நீண்ட நாட்கள், நீண்ட ஆண்டுகள் சிவபெருமானுக்கு பணிவிடைகள் செய்து கொண்டே அவங்களோட காலத்தை கடத்தி வந்துகிட்டு இருக்காங்க. சிவபெருமான் கூடயே இருந்ததால சிவபெருமானால் கொஞ்சம் கொஞ்சமாக கவரப்பட்டு காதலில் விழுகிறாள் பார்வதி. அவளையே அறியாமல் சிவன் மேல் காதல் கொள்கிறாள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மன்மதன் வந்து சிவனோட தவத்தை கலைக்கிறாரு. அதுக்கப்புறம் சிவன் வந்து மன்மதனை எரிச்சு சாம்பலாக்குனதுக்கப்புறம் இனிமேலும் நம்ம இந்த இடத்துல தவம் புரிய முடியாதுன்னு அவர் வேற இடத்துக்கு போறாரு. பார்வதி தேவியும் வந்து அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போனாலும் அவங்களால அங்கே நிம்மதியாக இருக்க முடியல. எப்போ பார்த்தாலும் சிவனோட நினைப்பாகவே இருக்குது. அவங்களால தூங்க முடியல, சாப்பிட முடியல. ரொம்ப டீப்பாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சிவபெருமானை வந்து பார்வதி ரொம்ப டீப்பாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் சிவனோட நினைப்பாகவே இருக்கு. அவங்களால நிம்மதியாக இருக்க முடியல. அவங்களோட தோழிகளோடு சேர்ந்து வந்து விளையாட முடியல. எப்பொழுதும் குதூகலமாக இருக்கும் பார்வதி எப்பொழுதும் சோர்ந்தே போயிருக்காங்க. ஏதோ சிந்தனையிலே இருக்காங்க. எதுலேயும் ஒரு ஈடுபாடு கிடையாது. சரியாக வந்து உடை உடுத்திக்கிறதுக்கு, அலங்காரம் பண்ணிக்க, இப்படி எதுலேயும் ஒரு ஈடுபாடே இல்லாமல் சிவனோட நினைப்பிலேயே, சிவனை பிரிந்த அந்த சோகத்திலேயே அவங்க மிகவும் தனிமையை மட்டும் விரும்பி அந்த தனிமையிலே இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாரத முனிவர் வந்து பார்வதியை பார்க்க வராரு. பார்வதியை பார்க்க வந்த நாரதரை பார்வதி வணங்கி வரவேற்று உபசரிக்கிறாங்க. அவங்க என்னதான் ஒரு போலியான சிரிப்போட சிரித்து உபசரித்தாலும் அவங்களோட வாடிய முகம் வந்து காட்டி கொடுத்துருது.
காரணத்தை கேட்கிறார் நாரதர். ஏன் பார்வதி நீ இவ்வளவு சோகமா இருக்க? உன்னோட முகமே காட்டி கொடுக்குது, நீ உண்மையா சந்தோஷமா இல்லை, உன்னோட சோகத்திற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு பார்வதி சொல்றாங்க, மகரிஷியே, கைலாசநாதன் யோகத்தில் அமர்ந்திருந்த போது அவருக்கு பணிவிடை செய்து வரும் பொறுப்பை என் தந்தையார் எனக்கு கொடுத்தார்கள். நானும் என்னுடைய பொறுப்பை மிகவும் கவனமாக செய்தேன். சிவன் கூடவே நீண்ட நாட்கள் இருந்ததால அவருடைய திருவுருவம் என் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. அவரை நினைக்காமல் என்னால் இருக்க முடியவில்லை. அவர் இல்லாமல் என் வாழ்க்கை இல்லை. அவரை தவிர என்னால் வேற எதையும் நினைத்து பார்க்க முடியாது. வேறு யாரையும் என்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அவரை அடைவது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு வழியை காமிங்க. சிவனை அடைவதற்கான மார்க்கத்தை எனக்கு காமிங்க. நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும். சிவனை அடைய வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? அதற்கான வழிகாட்டுங்கள் குருவே, மகரிஷியேன்னு நாரதர்கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க. நாரதர் சொல்றாரு, நீ உன்னோட விருப்பம் நிறைவேறணும் அப்படின்னா நீ சிவனை குறித்து தவம் மேற்கொள்ளணும். தவம் செய்தால் மட்டுமே நீ சிவனை அடைய முடியும். உன் தவம் வலிமையினால் நீ சிவனை மகிழ்ச்சியடைய செய்தால் அவர் நிச்சயம் உன் வேண்டுகோளை ஏற்று உன்னை ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம தவம் எப்படி மேற்கொள்ளணும், நீ இதற்காக எப்படியெல்லாம் பூஜைகள் செய்யணும், எப்படியெல்லாம் தவம் இருக்கணும், சிவபெருமானை மகிழ்விப்பதற்காக நீ என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நீண்ட ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்டு அங்கிருந்து மறைஞ்சு போறாரு. நாரதர் சொன்னதை எல்லாத்தையும் கவனமாக கேட்டுக்கொண்ட பார்வதி நாரதர் சென்றதும் பார்வதி என்ன பண்றாங்க, தன்னோட தோழிகளை கூப்பிட்டு, தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு சொல்ல சொல்றாங்க. தன்னோட அப்பாவான இமவான்கிட்ட போயிட்டு தன்னோட விருப்பத்தை தெரிவிக்க சொல்றாங்க. இந்த மாதிரி நான் சிவபெருமானை அடைவதற்காக நான் தவம் இருக்க போறேன். சிவபெருமானை தவிர வேறு யாரையும் என்னால் மனதால் நினைக்க முடியாது. என் மனதில் உள்ளதை அப்படியே போயிட்டு நீங்க என்னோட தந்தை கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க தோழிகளை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களோட தோழிகளும் பார்வதியோட தோழியும் பார்வதி தேவி சிவனை காதலிப்பதை பார்வதி தேவியின் தந்தை இமவான்கிட்ட போய் சொல்றாங்க. அதை கேட்ட இமவான் மிகவும் சந்தோஷம் அடைகிறார். மேலும் அவங்க தோழிகள்லாம் சொல்றாங்க, இதனால் பார்வதி தவம் செய்ய போறா, சிவனை நோக்கி தவம் இருக்க போறா. அந்த விஷயத்தையும் சொல்றதை கேட்டுக்கொண்ட இமவானன் இன்னும் அதிகமா சந்தோஷப்படுறாரு. தேவர்கள் அனைவராலும் கொண்டாடப்படும் கைலாசநாதனே தன் மகளுக்கு ஏற்ற மணவாளர் என்று நினைத்து அவர் மிகவும் சந்தோஷப்படுறாரு. கூடவே கொஞ்சம் பயமும் கொள்கிறார். ஏன்னா வந்து அவளோட மகள் பார்வதி வந்து கடுமையான தவம் வந்து மேற்கொள்ள போறாங்க. இதற்கு நான் சம்மதித்தாலும் அவளின் தாய் மேனை வந்து அனுமதிக்க மாட்டாளே, அவள் சம்மதித்து விட்டால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்பொழுது பார்வதியின் தாய் மேனை தன் மகள் இவ்வளவு கொடுமையான கடுமையான தவத்தை மேற்கொள்வதற்கு அனுமதி தரமாட்டாளே என்று நினைத்து அவர் சங்கடமும் கொள்கிறார். பார்வதி தேவி அனுப்பி வச்ச தோழிகள்கிட்ட வந்து சொல்றாரு, எனக்கு வந்து இதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது, ஆனால் அவளுடைய தாய் மட்டும் மேனை மட்டும் இதற்கு சம்மதித்து விட்டால் போதும், இதுல எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாதுங்கிற அந்த ஒரு விருப்பத்தையும் நான் வந்து முழு மனதோடு சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷமான செய்தியையும் பார்வதி தேவி தோழிகள்கிட்ட சொல்லிட்டு பார்வதி கிட்ட வந்து சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இது எல்லாமே பார்வதி தேவியோட அன்னைக்கு தெரிய வந்ததுக்கப்புறம், பார்வதி தேவியோட அம்மாவான மேனை இது தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அவங்க இதுக்கு வந்து ஒத்துக்கல. அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னோட மகளை அழைத்து, நீ செய்ய போகிற காரியம் வந்து சரியில்லை, இதுக்கு நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன். பார்வதி, உனக்கு இங்கே பாரு, உனக்கு இங்கே வந்து என்ன குறை, நீ எதற்காக தவம் செய்ய காட்டுக்கு வந்து போகணும்? கைலாசநாதன் யோகத்தில் அமர்ந்திருந்த போது நீ அவருக்கு பணிவிடை செய்து வந்த அந்த டைம்லேயே அவர் உன் இடத்துல எந்த ஒரு மகிழ்ச்சியும் கொள்ளலை, உன்னால் வந்து அவர் வந்து கவரப்படலை. அப்படி இருக்கும் பொழுது இப்போ மட்டும் எப்படி அவர் உன்னை வந்து ஏற்றுக்குவார்? நீ எவ்வளவோ ஆண்டுகள் அவருக்காக பூஜை செய்த பணிவிடைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த, அப்படி இருந்தும் அவர் உன்னை ஏற்றுக்காத பொழுது இப்பொழுது நீ தவம் செய்தால் மட்டும் உனக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய மெல்லிய தேகம் இந்த தவத்தெல்லாம் செய்வது நல்லது கிடையாது, ஏற்றுக்காது. உன்னோட மெல்லிய தேகம் எப்படி தாங்கும் அப்படின்னு அவங்க அம்மா அவங்களோட மகளை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டு என்ன சொல்றாங்க, வேணாமா இதெல்லாம் விட்டுரு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ ரொம்ப சின்ன பொண்ணு, உன்னோட தேகம் இந்த கடுமையான தவத்திற்கெல்லாம் வந்து ஒத்து வராது, தேவையில்லாத விஷயத்த செய்யற, இவ்வளவு நாள் நீ சிவபெருமான் கூட தான் இருந்த, அப்படி இருந்தும் சிவபெருமான் வந்து ஏத்துக்கல, அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக தவம் செய்யறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உடன்பாடே கிடையாது. இதுல அவங்க வந்து வேணான்னு சொல்றாங்க. எவ்வளவோ எடுத்து கூறியும் பார்வதி தேவி வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க. வேணான்னு அவங்க அம்மா எவ்வளோ சொன்னாலும் வந்து கேட்டுக்க மாட்றாங்க. இல்லை, என்னால் முடியாது, நீங்கள் எனக்கு இந்த தவம் செய்ய அனுமதி கொடுக்கல அப்படின்னா நான் சிவபெருமானின் என்னோட சிவனோட நினைவினால் இருந்து அந்த ஏக்கத்தினாலேயே என்னோட உயிரை வந்து விடுவேன், என்னோட உயிரை வந்து மாய்த்து கொள்வேன் அப்படின்னு அவங்க சொல்றதை கேட்ட மேனை இவ்வளவு பிடிவாதமாக தன்னோட மகள் இருக்காளே அப்படின்னு அந்த மனநிலையை புரிந்து கொண்டு வேற வழி இல்லாமல் அவங்களும் என்ன பண்ணுறாங்க, பார்வதியின் மன உறுதியை கண்ட மேனை முடிவில் இறுதியாக மகளின் விருப்பத்திற்கு சம்மதிக்கிறாள். இதோட இந்த பதிவு முடிவு வருது. பார்வதி தேவி ஒரு வழியாக தன்னுடைய அம்மாவையும் கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. இப்பொழுது சிவபெருமானை குறித்து அவங்க கடுமையான தவத்தை மேற்கொள்ள போறாங்க. முடிவில் பார்வதி தேவியோட தவம் வென்றதா? ஈசனை மகிழ்வித்தார்களா? ஈசன் பார்வதி தேவியின் காதலை ஏற்றுக்கொண்டாரா? என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைய பதிவில் பாகம் 8ல் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்த அனைத்து சிவபக்தர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இதை பற்றின கருத்துக்களை நம்ம யூடியூப் பாக்ஸ் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாளைய பதிவில் ஏதாவது தவறுகள் இருந்தால் திருத்திக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.